வணக்கம். ஜூலை மாதம் பதினேழாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தாறு இன்று வியாழக்கிழமை. செய்திகளை தொகுத்து வாசிப்பவர் தமிழ்பிரபா. ஆடிப்பிறப்பு சைவ தமிழ் மக்களினால் ஆடி மாதம் முதலாம் நாள் கொண்டாடப்படும் பண்டிகையாகும். ஆடிப்பிறப்பானது வீடுகளில் மாத்திரமன்று ஆலயங்கள், பாடசாலைகள், வேலை செய்யும் அலுவலகங்கள் என அனைத்து இடங்களிலும் தமிழர்களின் ஏனைய பண்டிகைகளைப் போலவே கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இன்று சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியிலும் ஆடிப்பிறப்பு பண்டிகையானது கல்லூரியின் முதல்வர் தலைமையில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டுள்ளது. ஆடிக்கூழ் தயாரிக்கப்பட்டு அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் என அனைவரும் பகிர்ந்துண்டு மகிழ்ந்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் ஆடிக்கூழ் ஆடிப்பிறப்பை முன்னிட்டு நிகழ்வு சிறப்பான முறையில் இன்று பண்டாரவன்னியன் மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. சமூக செயல்பாட்டாளரும் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் யாழ் மாவட்ட தலைவரும் காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவருமான ரத்தினசிங்கம் முரளிதரனை இம்மாதம் இருபதாம் தேதி பரந்தனில் உள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவு அலுவலகத்திற்கு சமூகம் அளிக்குமாறு பயங்கரவாத தடுப்பு பிரிவு தொலைபேசி ஊடாக அழைப்பு விடுத்துள்ளது. இதற்கான எழுத்து மூலமான அழைப்பை மருதங்கேணி போலீசார் வழங்குவார்கள் எனவும் அறிவித்துள்ளது. முரளிதரன் சமூக செயல்பாட்டாளராக காணி உரிமை, மீனவர்கள் உரிமை உட்பட பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வரும் நிலையில் தற்போது கொழும்பில் காணி உரிமை தொடர்பான கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் வேளையில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்டது இனப்படுகொலை எனவும் அந்த இனப்படுகொலைக்கு இலங்கை அரசு காரணம் என்ற நிலையில் இலங்கையின் உள்நாட்டு விசாரணைகளில் முற்றிலும் எமது மக்களும் நாமும் நம்பிக்கை இழந்துள்ளோம். இந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும் என வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. யாழ் மாநகர சபையின் திண்ம கழிவகற்றல் செயல்பாட்டில் பெரும் ஊழல் மோசடிகள் இடம்பெற்று வருவதாக யாழ்ப்பாணம் மாநகர சபை அமர்வில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மாநகர சபையின் மாதத்துக்கான அமர்வு முதல்வர் மதிவதனி தலைமையில் நடைபெற்றது. கனடாவுக்கு செல்வதற்காக முகவர் ஒருவரிடம் பெருந்தொகை பணத்தை கொடுத்து ஏமாந்த குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்துள்ளார். புங்குடுதீவு பகுதியைச் சேர்ந்த செல்வராஜா பாஸ்கரன் வயது முப்பத்தி நான்கு என்பவரே உயிரிழந்துள்ளார். கனடா செல்வதற்காக கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் முகவர் ஒருவரிடம் எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை வழங்கியுள்ளார். இரண்டு வருட காலமாக கனடாவுக்கு அனுப்பாது முகவர் தொடர்ந்து ஏமாற்றி வந்தமையால் பணத்தை மீளத் தருமாறு முகவருடன் தர்க்கப்பட்டுள்ளார். மன உளைச்சலுக்கும் உள்ளாகியுள்ளார். இறுதியில் தனது உயிரை மாய்க்க முயன்றுள்ளார். அதனை அவதானித்த வீட்டார் அவரை மீட்டு புங்குடுதீவு வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். நல்லூர் திருவிழாவை முன்னிட்டு காங்கேசந்துறை நாகப்பட்டினத்துக்கிடையே கப்பல் போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கு விசேட சலுகைகளை வழங்க உள்ளதாக சிவகங்கை கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. தற்போது காங்கேசந்துறை நாகப்பட்டினத்துக்கிடையே கப்பல் வழியாக போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கு இருவழி கட்டணமாக இருபத்தெட்டாயிரத்து முன்னூறு ரூபாவும், காங்கேசன்துறையில் இருந்து நாகப்பட்டினம் செல்வதற்கு ஒரு வழி கட்டணமாக பன்னிரண்டாயிரத்து முன்னூறு ரூபாவும், நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறை வருவதற்கு ஒரு வழி கட்டணமாக பதினாறாயிரம் ரூபாவும் அறவிடப்படுகிறது. இதேவேளை நல்லூர் திருவிழாவை முன்னிட்டு பயணிகளுக்காக விசேட சலுகைகளை வழங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தத்தில் அழகியல் மற்றும் வரலாறு ஆகிய பாடங்கள் நீக்கப்படவில்லை எனவும், இதன் மூலம் அழகியல், வரலாறு மற்றும் தொழிற்கல்வி பாடத்தை கற்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என்றும், இந்த பாடங்களை எவ்வாறு கற்பது மற்றும் ஒரு பாடத்திற்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படாமல் ஒரு தரமான பிள்ளையை எவ்வாறு உருவாக்குவது என்பதை தாங்கள் விளக்கியுள்ளோம் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்துக்கு அருகிலுள்ள பாதுகாப்பான புகையிரத கடவையில் புகையிரதம் வருவதற்கு கடவை மூடப்பட்ட போதிலும் துவிச்சக்கர வண்டியில் கடவையை கடக்க முற்பட்டு புகையிரத்துடன் மோதி படுகாயமடைந்த திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த சுந்தர குருக்கள் ஞான சர்மா வயது ஐம்பத்தைந்து என்பவர் உயிரிழந்துள்ளார். இலங்கை மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பை மேலும் குறைத்துக் கொள்வதற்காக அது தொடர்பில் பேச்சு நடத்துவதற்காக இலங்கை தூதுக்குழு நாளை மீண்டும் வாஷிங்டன் செல்வதாக இருதரப்பு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்குரிய பேச்சு இடம்பெறுகின்றது என்றும் அது சாதகமாக முடியும் என்ற நம்பிக்கை தமக்குள்ளதாகவும் வெளி விவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு கீழடி அறிக்கையில் உள்ள எழுத்துப்பிழையை வேண்டுமென்றால் திருத்தி தருகிறேன், ஆனால் உண்மையை திருத்த மாட்டேன் என்று தொல்லியல் துறை இயக்குநர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டுகளில் கீழடியில் பதினைந்து புள்ளிகளில் அகழாய்வு நடத்தப்பட்டது. அந்த அகழ்வில் ஐயாயிரத்தி இருநூறு தொல்லியல் பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டன. பல பொருட்களின் தொன்மை கார்பன் சோதனை மூலம் உறுதிப்படுத்தப்பட்டது. ஆனால் அந்த அகழாய்வின் முதல் இரண்டு கட்டம் நடைபெற்ற அகழாய்வுகள் மற்றும் அதன் அறிக்கை ஆகியவை வெளியிடப்படும் முன்பே அந்த ஆய்வை மேற்கொண்ட அமர்நாத் ராமகிருஷ்ணன் அந்த பணியிலிருந்து இடமாற்றம் செய்யப்பட்டு அந்த அகழாய்வு பணிகளை தொல்லியல் துறை முடித்துக் கொண்டது. அதன்பின் தற்போது வரை பத்து கட்ட அகழாய்வு பணிகளை தமிழக தொல்லியல் துறை நடத்தியுள்ளது. ஆனால் முதல் மற்றும் இரண்டாம் கட்ட அகழாய்வு பணிகளின் அறிக்கை மத்திய அரசு இதுவரை வெளியிடவில்லை. மேலும் அமர்நாத் ராமகிருஷ்ணாவிடம் இந்திய தொல்லியல் துறை அந்த அறிக்கையை மீண்டும் திருத்தி எழுதி சமர்ப்பிக்குமாறு கடிதம் அனுப்பியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில், கீழடி அறிக்கையை திருத்த சொல்வது குற்றமாகும். நான் கண்டுபிடித்ததை திருத்தினால் நான் குற்றவாளியாகி விடுவேன். நான் தாக்கல் செய்த தொள்ளாயிரத்து எண்பத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட அறிக்கையில் எழுத்துப்பிழை இருந்தால் அதனை திருத்த தயாராக இருக்கின்றேன். ஆனால் கிறிஸ்துக்கு முன் எட்டாம் நூற்றாண்டில் கண்டுபிடித்ததை கிறிஸ்துக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டு என மாற்றி எழுத இந்திய மத்திய அரசு வலியுறுத்துகிறது.
ஆய்வின் அடிப்படையில் தான் காலத்தை கண்டுபிடித்தேன், அனுமானத்தின் அடிப்படையில் அல்ல. கிறிஸ்துக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டாக மாற்றுவது கீழடியின் தொன்மையை சிதைக்கும் செயலாகும். மூன்றாம் கட்ட ஆய்வு மேற்கொண்ட ஸ்ரீராம் கீழடியை பற்றி ஒன்றும் தெரியாதவர். அவரை ஆய்வு செய்யச் சொன்னால் ஒன்றுமில்லை என்றுதான் கூறுவார். இந்திய மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் முதலில் கீழடி அறிக்கையை படிக்க வேண்டும். இந்தியாவில் பலதரப்பட்ட கலாச்சாரங்கள் உள்ளன. சிந்து சமவெளி, மௌரிய வேதகாலம், ஹர்ஷவர்த்தன காலத்தை பற்றிய இந்திய மத்திய அரசு பேசுகிறது. ஆனால் கீழடி போன்ற சங்க காலத்தை பற்றி மத்திய அரசு ஆய்வு செய்யவில்லை என தெரிவித்துள்ளார். கீழடி அறிக்கையில் திருத்தம் செய்ய கோரி அழுத்தம் கொடுக்கப்பட்டு வரும் சூழலில் கடந்த மாதம் அமர்நாத் ராமகிருஷ்ணனை டெல்லியிலிருந்து நொய்டாவுக்கு பணியிட மாற்றம் செய்து தொல்லியல் துறை உத்தரவிட்டதும் குறிப்பிடத்தக்கது. தமிழகம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வன்னிப்பேர் கிராமத்தில் எட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த மூத்த தேவி விஷ்ணு சிற்பங்கள் மற்றும் பத்தாம் நூற்றாண்டு கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. திண்டிவனம் அருகே மரக்காணம் சாலையில் அமைந்துள்ள வன்னிப்பேர் கிராமத்தில் விழுப்புரத்தைச் சேர்ந்த எழுத்தாளரும் வரலாற்று ஆய்வாளருமான கோ செங்குட்டுவன் அண்மையில் கள ஆய்வில் ஈடுபட்டார். அப்போது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய சிற்பங்கள் மற்றும் கல்வெட்டுக்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இந்தியாவின் ஒடிசாவில் பாலியல் துன்புறுத்தல் அளித்ததாக தீக்குளித்து மாணவி உயிரிழந்த நிலையில் காங்கிரஸ் தலைமையில் எதிர்க்கட்சிகள் இன்று முழு கடையடைப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். அனைத்து மாவட்டங்களிலும் எட்டு எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அனைத்து மாவட்டங்களிலும் முழு கடையடைப்பு மற்றும் பேரணி நடைபெறும் நிலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. டெல்லியிலிருந்து கோவாவுக்கு நேற்று இண்டிகோ விமானம் நூற்று தொன்னூற்றோரு பயணிகளுடன் பறந்து சென்று கொண்டிருந்த பொழுது இயந்திரத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டு பாதுகாப்பாக நூற்று தொன்னூற்றோரு பயணிகளும் வெளியேற்றப்பட்டனர். ஃப்ரீஸ்டைல் கிராண்ட்ஸ்லாம் செஸ் போட்டி அமெரிக்காவின் நெவாடா மாகாணத்தில் உள்ள லாஸ் வேகாஸ் நகரில் நடைபெற்று வருகிறது. இந்தியாவின் சென்னையைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான இளம் கிராண்ட் மாஸ்டர் ரமேஷ் பாபு பிரக்ஞானந்தா நோர்வே சேர்ந்த உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் மேக்னஸ் கார்ல்சனை எதிர்த்து விளையாடினார். வெறும் முப்பத்தொன்பது நகர்த்தலில் ஐந்து முறை உலக சாம்பியனான கார்ல்சனை தோற்கடித்தார். இதன் மூலம் கிளாசிக்கல், ரெபிட் மற்றும் பிலிட்ஸ் என்ற மூன்று வடிவங்களிலும் கார்ல்சனை தோற்கடித்த வீரர் என்ற பெருமையை பிரக்ஞானந்தா பெற்றுள்ளார். இதன் மூலம் காலிறுதிக்கு தகுதி பெறும் வாய்ப்பை பெற்றுள்ளார். காசாவில் இஸ்ரேல் ஆதரவுடன் அமெரிக்காவால் நடத்தப்படும் காசா மனிதாபிமான அறக்கட்டளையின் உணவு விநியோக மையத்தில் புதன்கிழமை ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் இருபது பாலஸ்தீன மக்கள் உயிரிழந்துள்ளனர். கான்யூனிஸ் நகரில் உள்ள உணவுப் பொருள் விநியோக மையத்தில் பத்தொன்பது பேர் நெரிசலில் மிதிப்பட்டும் ஒருவர் குத்தப்பட்டும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் அத்தகைய நிவாரணப் பொருட்களின் விநியோக முகாம்களுக்கு செல்வோர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்படுவதில் பலர் உயிரிழந்து வருகின்றனர். ஐநா மனித உரிமைகள் அலுவலகத்தின் அறிக்கையின்படி மே மாதம் முதல் உணவு தேடிச் சென்ற எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் அறுநூற்றி எழுபத்தி நான்கு பேர் இந்த உணவு வழங்கும் மையத்துங்களுக்கு அருகில் உயிரிழந்துள்ளனர். சிரியாவின் சுவைதா மாகாணத்தில் அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்தம் முறிந்ததைத் தொடர்ந்து அந்நாட்டு இராணுவ தலைமையகம் உள்ளிட்ட பகுதிகளில் இஸ்ரேல் தீவிர தாக்குதல் நடத்தியுள்ளது. சிரியாவின் தெற்கு நகரமான சுவைதாவில் அரசு படைகளுக்கும் துரூஸ் ஆயுத குழுக்களுக்கும் இடையே செவ்வாய்க்கிழமை அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்தம் முறிந்தது. அதில் துரூஸ் சிறுபான்மை இனத்தை பாதுகாக்கும் நோக்கில் இஸ்ரேல் ராணுவம் டமாஸ்கஸில் உள்ள சிரிய ராணுவ தலைமையகத்தின் நுழைவாசலை தாக்கியதுடன் பின்னர் மற்றுமொரு பெரிய தாக்குதலை நடத்தியுள்ளது. ஈராக்கின் கிழக்கு பகு நகரான அல்குட் நகரில் ஐந்து மாடி அடுக்குகளை கொண்ட மிகப்பெரிய வணிக வளாகம் ஷாப்பிங் மால் ஒன்று தீ விபத்து ஏற்பட்டதில் ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளனர். பலர் பலத்த காயமடைந்துள்ளனர். இலங்கை தமிழ் புகலிட கோரிக்கையாளர் ஒருவருக்கு புகலிட கோரிக்கை விடயத்தில் ஆதரவாக கடிதம் எழுதினார் என கனடிய பாதுகாப்பு அமைச்சர் கரி ஆனந்த சங்கரிக்கு எதிராக ஊடகம் ஒன்று குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த அதேவேளை கனடிய பிரதமர் மாக்கானி ஹரி ஆனந்த சங்கரிக்கு தனது ஆதரவை வெளியிட்டுள்ளார். கனடாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பின் முன்னாள் உறுப்பினர் என கனடிய அதிகாரிகள் கருதிய நபர் ஒருவருக்கு கனடா பிரஜா உரிமையை வழங்க வேண்டும் என கோரும் கடிதத்தை கரி ஆனந்த சங்கரி எழுதினார் என ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. கரி ஆனந்த சங்கரி அமைச்சராவதற்கு முன்னர் கனடாவின் எல்லை பாதுகாப்பு முகவர் அமைப்புக்கு அனுப்பப்பட்ட அக்கடிதத்தில் இலங்கையைச் சேர்ந்தவர் செல்வகுமரன் செந்தூரன் என்ற நபரின் பிரஜா உரிமை விண்ணப்பத்தை மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார் என்று அச்செய்தி தெரிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எழுதிய அக்கடிதத்தில் கரி ஆனந்த சங்கரி செல்வகுமரனை தனது கனடிய மனைவி மற்றும் மகளுடன் மீண்டும் இணைக்க மறுத்ததை கொடூரமானது மற்றும் மனிதாபிமானமற்றதென்று ஆனந்த சங்கரி தெரிவித்தார் எனவும் அரச சுதேச உறவுகள் அமைச்சராக நியமிக்கப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பு இக்கடிதம் அனுப்பப்பட்டதென்றும் அவர் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பொது பாதுகாப்பு அமைச்சரானார் என அச்செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. இருப்பினும் கனடிய பிரதமர் மாக்கானி அமைச்சர் ஆனந்த சங்கரியை பாதுகாத்து வெளிப்படையாக அவர் நடந்து கொண்டார் என்றும் தனது நம்பிக்கையை தக்க வைத்துக் கொண்டார் என்றும் தெரிவித்துள்ளார். இதேவேளை கரி ஆனந்த சங்கரி ஸ்காப்ரோ கில்வுட் ரூச் பார்க்கில் உள்ள தனது அலுவலகம் ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான குடியேற்ற விவகாரங்களை கையாளுகிறது எனவும் இரண்டாயிரத்தி பதினைந்தில் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்டவை அவை என தெரிவித்துள்ளார்.
தமிழகம் நாமக்கல் நகரில் மிக பிரம்மாண்டமாக எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள் ஜோ இ பைக் வாங்க நாடுங்கள் ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்.
இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.
குறைந்த வட்டி வீதம், பைனான்ஸ் வசதி, சுலப தவணை வசதி, ஒரு வருட சர்வீஸ் இலவச. விரைவில் எதிர்பாருங்கள். ஜோ இ பைக்ஸுடன் மின்சாரத்தில் இயங்கும் கார், ஓட்டோ வாகனங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இலக்கம் ஆறின் கீழ் ஆயிரத்து தொன்னூற்று மூன்று, பரமத்தி வீதி, எம் எஸ் உதயமூர்த்தி பள்ளி அருகில், போதுப்பட்டி, நாமக்கல், தமிழகம். ஸ்ரீ electric vehicles.